ஹாய், அனைவருக்கும் குட் டே. இன்னைக்கு எங்கள் வீட்டில் உள்ளி பச்சடி ஸ்பெஷல். அதுக்கு ஒரு பத்து பச்சை மிளகு பொடி அரிஞ்சிட்டு ஒரே ஒரு வெங்காயம் அரிஞ்சுக்கிடுங்க. இது ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு கூட ஒரு ரெண்டு நாளைக்கு வேணும்னா கூட ஒரு வெங்காயமும் கூட ஒரு பத்து பச்சை மிளகும் அரிஞ்சிட்டு அது டபுள் ஆயிரும். ஆனால் ரெண்டு நாளைக்கு ஒருக்க இதை சூடாக்கணும், இல்லைன்னா அது வெள்ளையாட்டு உளுந்துரும். அதில் அரை ஒரு அரை டீஸ்பூன் காயப்பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாப்பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, அவ்வளோதான். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் சாம்பார் பொடி சேர்த்துக்கிடுங்க. ஆனால் நான் சாம்பார் பொடி சேர்க்கலை. இதுவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அது மூணையும் கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி விட்டு நல்லா கட்டியாக கரைச்சி விட்டுட்டு அது நல்லா கொதிக்க விட்டு தர தர தரான்னு கொதிச்சு நமக்கு அப்படியே எடுத்து சாப்பிடுகால ஒரு பதம் வரும். அது அப்போ பார்த்து அதை ஆஃப் பண்ணிட்டு அதை இன்னொரு பவுலுக்கு மாற்றி வச்சா, தண்ணி இல்லாமல் பவுலில் பார்த்து மாற்றுங்க. அப்போ ரெண்டு நாள் கெடாமல் இருக்கும். பார்த்தீங்களா உள்ளி பச்சடி அப்படியே. Thank you.